சார்.
இது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் டைம் கிடையாது, ஒவ்வொரு தடவை நடக்குது. இப்படின்னு நடக்கக்கூடாது.
சார், அப்படி கண்டிப்பா நடந்திருக்காதுங்க சார். நடந்திருந்ததுன்னா அதுக்கு என்னன்னு பார்க்குறேங்க சார்.
நடந்திருக்காதுன்னு டீன் மேடம் டாக்டர் தயவு செஞ்சு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா சார். ஏன்னா I have given instruction like that sir.
இல்லை ப்ளீஸ், நீ உங்ககிட்ட இந்த அந்த பதில் வரவே கூடாது. நடந்துச்சு ராத்திரி நான் பேசுகிறேன், இன்னைக்கு காலையில் இப்போ நான் எதுக்கு இங்கே வரேன் சொல்லுங்க.
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேங்க சார். எந்த பொதுஜனமா இருந்தாலும் நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிங்கிறப்ப உங்களுக்கு டியூ ரெஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பா அவங்க கொடுத்துருப்பாங்க சார்.
இல்லை பொதுஜனம் ஒரு டாக்டர் ஒரு நிமிஷம், டாக்டர் ஒரு நிமிஷம், டாக்டர் ஒரு நிமிஷம்.
பொதுஜனமா இருந்தாலுமே அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேங்க சார்.
பொதுஜனம்தான் எங்கள் அம்மாவுக்கு வெண்டிலேட்டர் வைக்கணும் அப்படின்றாங்க. பொதுஜனம் தான் 2:30 மணிக்கு வந்தாங்க, இப்போ ராத்திரி 11:30 வரையும் பார்க்கல, வலி துடிக்கிறாருனாங்க. சரி கொடுங்க, யார் டாக்டர் இருக்காங்கன்னா டாக்டர் இல்லை. சரி நர்ஸ்கிட்ட கொடுங்க, மேடம் கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஃபோன் நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. நான் 10 தடவை கேட்குறேன், கொடுப்பா ஸ்பீக்கர் போடுன்னு கேட்குறேன். என்ன அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க? எதுக்காக அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க ஹாஸ்பிட்டலில்?
சார், அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்குமே கொடுக்கலைங்க சார்.
சரி ஏன் வாங்கலை நைட்டு 12:30 வரையும் நான் வந்து பல ஃபோனில் பார்க்குறேன்.
வாங்கலேன்றதுக்கு நான் டாக்டர் கிட்ட
உங்களுக்கு டீன் மேடம் போட்டால் உங்கள் ஃபோன் ரீச் ஆகலை.
ரீச் ஆகலைங்க சார், வரவே இல்லைங்க.
ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க? ஒரு எமர்ஜென்சியில் எதுக்கு கூப்பிடுவாங்க?
ஏங்க சிஸ்டர் அப்படி உங்களுக்கு யாருக்காவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா? இல்ல இல்ல. ஏன் அப்புறம் நீங்க அட்டன் பண்ணல? நேற்று இருந்தவங்க யாரு சிஸ்டர்? நேற்று இருந்தவங்க அது எப்படி, அது எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க?
டாக்டர் இருக்காங்கன்னு கேட்டால் டாக்டர் இல்லை. எமர்ஜென்சியில் எப்படி டாக்டர் இல்லாமல் இருப்பாங்க?
அதானே கேட்குறேன். யார் அப்படியா? வேற யாரு போன் கொடுத்தது இல்லை அட்டன் பண்ணினது? சார் அவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு இல்ல, அப்புறம் என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க நீங்க?
அம்மா யாருன்னா இருக்கட்டும்மா, நீங்கள் தான் உசுரை காப்பாற்றுறவங்க, நீங்கள் தான் உசுரை காப்பாற்றுறவங்க, நீங்கள் தான். ஒரு ஃபோன் சார் நான் பார்த்துக்கிறேன் சார் சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஏப்பா டாக்டர் இல்லை நர்ஸ் பார்த்துக்குவாங்க விடுமா சொல்லிட்டு போகிறோம். அப்படி என்ன ஃபோன் வாங்க மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு என்ன?
சார் கண்டிப்பா அப்படி கிடையாதுங்க சார்.
டீன் மேடம், இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும்.
உங்களுக்கே தெரியும் சார், மிகவும் சிறப்பான முறையில இங்க மருத்துவம் செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
ஏங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மிக சிறப்பாக பண்ணுறாங்க, உங்கள் அமைச்சர் பண்ணுறாரு.
நம்ம
கீழே இருக்கிற ஆட்கள் வந்து பண்ணுற தப்புக்கு என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா நம்ம நல்லா சார், நம்ம மருத்துவமனை சிறப்பாக.
அரசு அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு 11:45 ஒரு